Prabanja Sakthi TV.
Video 34. கடமை மாத இதழ் அக்டோபர் 2005. ஆசிரியர் பிரபஞ்ச சக்தி பாலா.
அன்பார்ந்த பிரபஞ்ச சக்தி டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜனவரி 2004 முதல் ஏப்ரல் 2020 வரை தமிழ், ஆங்கிலம், இந்தி ஆகிய மூன்று மொழிகளையும் பயன்படுத்தி கடமை என்ற பெயரில் ஒரு மாத இதழ் நடத்தி வந்தேன். அந்த பத்திரிகையை இப்போது Samyuktha Computers திரு பிரேம்குமார் அவர்கள் ஆடியோ வீடியோவாக வெளியிடுகிறார். அதை பார்த்து கேட்டு ரசியுங்கள். இந்த வீடியோவில் கடமை வாசகர் திருமதி வாசுகி அவர்களும் பங்கு பெறுகிறார். அவரை வரவேற்கிறேன்.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. திரு பிரபஞ்ச சக்தி பாலா அவர்களுக்கும் பிரபஞ்ச சக்தி டிவி நேயர்களுக்கும் என் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற வாய்ப்பு கொடுத்ததற்கு என் நன்றியை உரித்தாக்குகிறேன்.
வணக்கம் வாசுகி.
பாலா சார், ஹிந்து ஆங்கில பத்திரிகையில் வந்த செய்தியை நான் வாசிக்கிறேன். அது பற்றிய கடமையின் கருத்தை நீங்கள் சொல்வீர்களா?
ஓகே வாசுகி.
படித்த செய்தி, உதித்த எண்ணம். செய்தி: Path to Liberation. Lord Krishna has repeatedly confirmed that the world is impermanent and that one should earnestly seek the path to liberation.
முக்தியை புகழ வேண்டும் என்பதற்காக இந்த உலக வாழ்க்கையை இகழக்கூடாது. நிலையற்ற இந்த உலகத்தில் மனிதனாக பிறந்து வாழ்ந்ததால் தான் கிருஷ்ணனுக்கு நிலையான புகழ் கிடைத்தது.
செய்தி: Consensus eludes Women's Bill. A discussion among the United Progressive Alliance constituents and its supporting parties on the proposed Women's Reservation Bill did not produce consensus, but several parties said they agreed in principle with the idea of reserving one-third of seats for women in state legislatures and parliament.
பாராளுமன்றத்திலும் மாநில சட்டமன்றங்களிலும் 33% பேர் பெண்களாக இருந்தால் பார்ப்பதற்கு ரம்மியமாக இருக்கும். எனவே கடமையும் இந்த இடஒதுக்கீட்டை வரவேற்கிறது.
செய்தி: Kadirgamar assassinated. LTTE hand suspected. Sri Lankan Foreign Affairs Minister Lakshman Kadirgamar was shot dead by an unidentified gunman in Colombo.
Though authorities were reluctant to name any suspects, the hand of the Liberation Tigers of Tamil Eelam is suspected.
ஆதாரமே இல்லாமல் கூட கதிர்காமர் கொலைக்கு விடுதலை புலிகளை சந்தேகப்படுகிறார்கள். இதற்கு காரணம் புலிகளின் கடந்த கால நடவடிக்கைகள்.
Seidi, DPA members submit memorandum on reservation issue. They describe the Supreme Court ruling as a direct blow to social justice. Members of Parliament belonging to the Democratic Progressive Alliance in Tamil Nadu presented a memorandum to Prime Minister Manmohan Singh following the Supreme Court ruling abolishing government quotas and reservation in unaided professional educational institutions.
சமூக நீதி அடிப்படையில் நீதிபதிகளை நியமித்திருந்தால் சமூக நீதியை காப்பாற்றி இருப்பார்கள்.
Seidi, DMK seeks white paper. A separate budget is required to implement government announcements. The two-day zonal conference of the Dravida Munnetra Kazhagam held at Perumugai has demanded a white paper from the state government on allocations for implementing orders and announcements made in the wake of the Lok Sabha elections without any financial resources and financial sanction.
அரசாங்கம் தினமும் மக்களுக்கு நல்லது செய்கிறதே என்று நினைத்து மகிழ்ந்தோம். திமுகவுக்கு அது பொறுக்கவில்லை.
அடுத்த தலைப்பு திருக்குறள் தெய்வ நூல். பாலா சார், நான் ஒரு திருக்குறளையும் அதன் பொருளையும் சொல்கிறேன். அது பற்றிய கடமையின் கருத்தை நீங்கள் சொல்லுங்கள். அறத்துப்பால் அதிகாரம் 3, நீத்தார் பெருமை. குறள்: துறந்தார் பெருமை துணைக்கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக் கொண்டற்று. பொருள்: பற்றுக்களைத் துறந்தவர்களின் பெருமையை அளந்து கூறுதல் உலகத்தில் இதுவரையில் பிறந்து இறந்தவர்களை எண்ணிக் கணக்கிடுவதைப் போன்றது.
ஒரு மனிதன் தன் ஆற்றலை உணர்ந்து கொண்டு அதற்கு ஏற்ப ஆசைகளை கட்டுப்படுத்தினால் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். அந்த கட்டுப்பாடு பாராட்டுக்குரியது. திருவள்ளுவர் துறந்தார் என்று யாரை குறிப்பிடுகிறார் தெரியவில்லை.
அடுத்த தலைப்பு இந்து மதம் வளர்ச்சியும் வீழ்ச்சியும்.
இந்து மதத்தின் சிறப்புகள். பிறக்கும் குழந்தைக்கு பெற்றோர்கள் உடம்பைத்தான் கொடுக்கிறார்கள். அந்த குழந்தையின் உயிர் கடவுளுக்கு சொந்தமான ஆத்மா. மனிதனின் ஆத்மாவை ஜீவாத்மா என்றும் கடவுளை பரமாத்மா என்றும் சொல்லி இரண்டையும் ஒன்றாக இணைத்தது இந்து மதம் மட்டுமே. சில ஆத்மாக்கள் 60,000 ஆண்டுகள் வாழும் ஆற்றல் பெற்றவை. அதனால்தான் மாமனிதராக வாழ்ந்தவர்களை நம்மால் மறக்க முடியவில்லை.
மேற்கத்திய நாகரிகம் உடம்பே பிரதானம் என்று அறியாமையில் மூழ்கி கிடக்கிறது. தினமும் உயிரை நினைவுபடுத்தி அதன் இலக்கான பரமாத்மாவையும் பற்றி சொல்வது இந்து மதத்தின் சிறப்பு. ஆத்மா ஏன் மனிதனாக பிறக்கிறது? போன ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியங்களின் பலன். இந்த ஜென்மத்தில் ஆத்மா செய்யும் நல்லது கெட்டதை பொறுத்து அதன் அடுத்த ஜென்மம் அமையும். பரமாத்மாவோடு ஒன்றாகிவிடும் வாய்ப்பும் உண்டு.
அடுத்த தலைப்பு திராவிடர் பெருமை.
சிந்து சமவெளி திராவிடர்கள் ஸ்டியடைட் மைக்கா என்ற தாது பொருளில் செய்யப்பட்ட முத்திரைகளை பயன்படுத்தினர். அகழ்வாராய்ச்சியின் போது 2000 முத்திரைகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. சுமேரிய நாட்டு பழைய நகரங்களின் இடிபாடுகளில் இந்த முத்திரைகள் காணப்படுவதால் திராவிடர்கள் அந்த நாட்டு மக்களோடு வியாபார தொடர்பு கொண்டிருந்தது தெரிகிறது. பெரும்பாலும் வணிகர்கள் தாம் அனுப்பும் சரக்கு மூட்டைகள் மேல் அடையாளமாக இந்த முத்திரைகளை பதித்து அனுப்பியிருக்கிறார்கள். பொருட்களை வெளிநாட்டிற்கு ஏற்றுமதி செய்து அனுப்பும் போதும் உரைகளின் மீது அடையாளத்திற்காக இந்த முத்திரைகளை பதித்து அனுப்பியிருக்க வேண்டும். சுங்கத்துறை அதிகாரிகளும் இந்த முத்திரைகளை பயன்படுத்தி இருக்கலாம். இந்த முத்திரைகளில் மனித, மிருக அல்லது இரண்டும் இணைந்த உருவங்கள் காணப்படுகின்றன. சில முத்திரைகளில் ஓர் இளைஞன் எருமையை அடக்குவது போன்ற காட்சி காணப்படுகிறது.
அடுத்த தலைப்பு காதில் போட்டு வையுங்கள்.
நாம் வாழும் பூமி கடல் நீரின் அடியில் உள்ள பூமியின் மேல்தளத்திலிருந்து டெக்டானிக் தீவுகள் உருவாகின்றன. நீருக்கு அடியில் உள்ள பூமி மிகவும் மெல்ல நகர்ந்தாலும் ஒரு பிளேட் இன்னொரு பிளேட்டின் கீழே அமுங்கி விடும்போது அவ்வாறு அமுக்கப்பட்ட பிளேட்டின் மேற்பகுதி உதிர்ந்து கீழே விழுந்து பல லட்சம் ஆண்டுகள் கழித்து டெக்டானிக் தீவாக காட்சியளிக்கிறது. மேற்கிந்திய தீவில் உள்ள பார்பேடாஸ் ஒரு டெக்டானிக் தீவாகும்.
அடுத்த தலைப்பு Embellish your English.
Be correct and be sure. An adjective which answers the question how many is called adjective of number or numeral adjective. Example, I have 3 pens. It can also convey the position where a person or thing stands in a group. January is the first month in a year. The above adjectives, which denote a specific number, are called definite numeral adjectives. The numeral adjective which answers the question how many is called cardinal. The numeral adjective which tells the place of a noun in a group is called ordinal. Be a man of quotations. We have been all the way to the moon and back, but have trouble crossing the street to meet a new neighbor. We have cleaned up the air, but polluted the soul. We have taller buildings, but shorter tempers. Wider freeways, but narrower viewpoints. More experts, yet more problems. More medicines, but less wellness.
அடுத்த தலைப்பு இந்தி படிக்கலாம் வாங்க.
சொல், உச்சரிப்பு, பொருள். காய் காய் பசு, பைன்ஸ் பைன்ஸ் எருமை, பைல் பைல் எருது, தூத் தூத் பால். வாக்கியம், உச்சரிப்பு, பொருள். ஹமாரே கர் மே காய் ஹை, ஹமாரே கர் மே காய் ஹை, எங்களுடைய வீட்டில் பசு இருக்கிறது. காய் தூத் தேத்தி ஹை, காய் தூத் தேத்தி ஹை, பசு பால் கொடுக்கிறது. பைன்ஸ் கா ரங் காலா ஹை, பைன்ஸ் கா ரங் காலா ஹை, எருமை நிறம் கருப்பு. லேக்கின் உஸ்கா தூத் சஃபேத் ஹை, லேக்கின் உஸ்கா தூத் சஃபேத் ஹை, ஆனால் அதனுடைய பால் வெண்மையாக இருக்கிறது. பைல் காடி கீஞ்ச்தா ஹை, பைல் காடி கீஞ்ச்தா ஹை, எருது வண்டி இழுக்கிறது.
அடுத்த தலைப்பு சட்டப்படி பார்த்தால்.
இந்திய அரசியல் சாசனத்தின்படி பொதுநலன் கருதி எந்த ஒரு வேலையையும் மக்களின் மீது திணிக்க அரசுக்கு உரிமை உண்டு. அவ்வாறு கட்டாயப்படுத்தி வேலை வாங்கும் போது மதம், இனம், ஜாதி, வர்க்கம் ஆகியவற்றின் அடிப்படையில் மக்களிடையே அரசு பாரபட்சம் காட்டக்கூடாது. 14 வயதிற்கு உட்பட்ட குழந்தைகளை தொழிற்சாலையிலோ பூமிக்கடியில் சுரங்க வேலையிலோ வேறு ஆபத்தான வேலைகளிலோ எவரும் ஈடுபடுத்தக்கூடாது. பொது ஒழுங்கு, ஒழுக்கம், உடல் ஆரோக்கியம் ஆகியவற்றை பாதிக்காமல் எந்த ஒரு மதத்தையும் பின்பற்றவும் பிரச்சாரம் செய்யவும் அனைவருக்கும் உரிமை உண்டு.
அடுத்த தலைப்பு உன்னையே நீ எண்ணிப்பார்.
ஆண் இல்லாமல் பெண்ணும் பெண் இல்லாமல் ஆணும் வாழ்வது தியாகம் அல்ல, விகாரம். குறைந்தபட்சம் எண்ணத்திலாவது ஒருவர் இருக்க வேண்டும்.
அடுத்த தலைப்பு காதல் குறிப்புகள்.
வேலை கிடைத்த பின் அலுவலகத்திற்கு போவதில் மகிழ்ச்சியும் புத்துணர்ச்சியும் பொங்கிக் கொண்டு வந்தன. அதற்கு காரணம் வேலை கிடைத்த மகிழ்ச்சி என்று மட்டும் சொன்னால் பொய். நிறைய பெண்களை தினமும் பார்க்கலாம், ஏதாவது காரணத்தை வைத்துக்கொண்டு அவர்களிடம் பேசலாம் என்பதே உண்மையான காரணம். அவர்கள் என்னிடம் வந்து பேசும்போது மனதிலே ஏசி காற்று ஜில்லென்று வீசியது. மயங்கினேன். ஆஹா, இந்த உலகம் என் காலடியில் என்பது போல் தோன்றியது. எல்லோரையும் காதலித்தேன், எல்லோரிடமும் மனதை பறிகொடுத்தேன். ஆனால் அந்த எல்லா பெண்களும் மற்ற ஆண்களிடம் சிரித்து பேசுவதை பார்த்தபோது என் மனதில் இருந்த மகிழ்ச்சி வெறுப்பாக மாறிவிட்டது. பெண்கள் என்னிடம் மட்டும் சிரித்து பேச வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். இதை அவர்களிடம் எப்படி சொல்வது? ஆரம்பத்தில் இருந்த ஈடுபாடு சில மாதங்களில் குறைய ஆரம்பித்தது. எனக்கு வெறுப்பு ஏற்பட்ட போதெல்லாம் யாராவது ஒரு பெண் என்னிடம் சிரித்து பேசி என் மனதை மாற்றி விடுவாள். அதுதான் பெண்ணின் மகிமை.
அடுத்த தலைப்பு கவிதை.
வரவேற்புரை.
குறைய பேசி நிறைய சொல்ல வேண்டும். இதைத்தான் நான் கவிதை என்பேன். ஓடி ஆடி அலைந்தவனுக்கு ஒரு வரியில் விஷயம் கிடைத்தால் எத்தனை மகிழ்ச்சி. இலக்கணம் தேடுவோர் இருக்கட்டும். என் கவிதைக்கு இலக்கணம் நான் வகுப்பது தவறா? எறும்பு ஓடுகிறது, யானையும் ஓடுகிறது. எதை பார்த்து ஓட்டத்துக்கு இலக்கணம் வகுப்பது? நிலையில் மாற்றம் வேகமாக இருந்தால் ஓட்டம். எண்ணங்கள் வேகமாக ஓடினால் அதுதான் கவிதை. இடைவெளி இருந்தால் படிப்பவன் பூர்த்தி செய்வான். அவனும் ஒரு சிறு கவிஞன். என்னோடு ஓட வாருங்கள், இல்லை கவிதை பாட வாருங்கள். இன்பம் குறையாத வாழ்க்கை என் கவிதை தரும் பலன். ஏமாற்ற மாட்டேன், நம்புங்கள்.
அடுத்த தலைப்பு கட்டுரை.
சமூகம் சூழ்நிலையை பொறுத்து தன்னை மாற்றிக்கொள்ளும் தன்மையுடையது. இந்து மதத்தின் மேல்சாதிக்காரர்கள் எல்லா முக்கிய நிகழ்ச்சிகளையும் பிராமண ஆசீர்வாதமும் ஆமோதிப்பும் சமஸ்கிருத ஸ்லோகங்களின் பலனும் பெற்றுத்தான் நடத்தி கொண்டிருந்தார்கள். இந்த பிராமண ஆசீர்வாதமும் கௌரவமும் கீழ்ஜாதி என்று ஒதுக்கப்பட்டவர்களுக்கு கிடைக்கவில்லை. அறிவும் சிந்தனையும் உள்ள பெரியவர்களால் இந்த கொடுமையை பொறுத்து கொள்ள முடியவில்லை. பிராமணர்கள் தலையீடு இல்லாத வாழ்க்கையை உருவாக்கினால்தான் கீழ்சாதிக்காரர்கள் வாழ முடியும் என்று உணர்ந்தார்கள். பிராமணர் அல்லாதோர் சங்கம், நீதி கட்சி, திராவிடர் கழகம் போன்ற அமைப்புகள் இந்த சீர்திருத்த பணியை செய்ய ஆரம்பித்தன. பிராமணர் வந்து நடத்தி வைக்காத திருமணம் இந்து மதத்தில் கற்பனை செய்ய முடியாத ஒன்று. அப்படி ஒரு திருமணத்தை நடத்தி காட்டி சீர்திருத்த திருமணம் என்று பெயரிட்டு அதற்கு சட்டப்படி அங்கீகாரமும் வாங்கி கொடுத்தார்கள். இதை பார்த்த மேல் சாதிக்காரர்கள் கொஞ்சம் மாறி சமரசம் செய்து கொண்டனர். பிராமணர் வந்து நடத்தி வைக்காவிட்டாலும் பரவாயில்லை, உறவினர்கள் நண்பர்களை சாட்சியாக வைத்து ஆணும் பெண்ணும் மாலையோ அல்லது மோதிரமோ மாற்றிக்கொண்டாலும் சரி, தாலி அணிந்து கொண்டாலும் சரி, அதை திருமணம் என்று சமூகம் முழுவதும் ஏற்றுக்கொள்கிறது.
பாலா சார், இதோ என்னுடைய 3 கேள்விகள். கேள்வி 1, எவ்வளவு நிதி கொடுத்தாலும் இங்கே சிலர் இன்னும் நிதி வேண்டும் என்று கேட்டு அழுகிறார்கள் என்று பிரதமர் மோடி சொன்னது சரியா? அதற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் சொன்ன பதில் சரியா?
இயற்கையின் சீற்றத்திற்கு ஆளான மக்களும் அவர்கள் சார்பாக முதலமைச்சரும் நிதி கேட்டால் அவர்கள் அழுகிறார்கள் என்று பிரதமர் சொல்வது அநாகரிகமான பொறுப்பில்லாத பதில். முதலமைச்சர் ஸ்டாலின் இது பற்றி சொன்னது முற்றிலும் சரியே.
கேள்வி 2, நீங்கள் மது அருந்துவீர்களா? எதற்காக மது அருந்துகிறீர்கள்?
ஆரம்பத்தில் மது அருந்துபவர்களை பார்த்தால் ஹீரோ மாதிரி தோன்றினார்கள். நானும் ஹீரோவாக வேண்டும் என்பதற்காக மது அருந்தினேன். மது அருந்தினால் தன்னம்பிக்கை அதிகரித்தது, எண்ணங்களில் உறுதி ஏற்பட்டது. எனவே தொடர்ந்து மது அருந்தினேன். 12 ஆண்டுகளுக்கு முன்னால் என்னுடைய இருதயத்தில் அடைப்பு ஏற்பட்ட போது மருத்துவரின் ஆலோசனைப்படி மது அருந்துவதை முற்றிலும் நிறுத்திவிட்டேன்.
கேள்வி 3, திராவிடர்களைப் பற்றி ஒரு பாட்டு பாடுவீர்களா?
அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா. அஞ்சாமை திராவிடர் உடமையடா, அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா. அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா. ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, தாயகம் காப்பது கடமையடா, தாயகம் காப்பது கடமையடா. அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா. கனக விசயரின் முடித்தலை நெறித்து கல்லினை வைத்தான் சேர மகன். ஆ கனக விசையரின் முடித்தலை நெறித்து கல்லினை வைத்தான் சேர மகன். இமய வரம்பினில் மீன்கொடி ஏற்றி இசைபட வாழ்ந்தான் பாண்டியனே. அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா. கருவினில் வளரும் மழலையின் உடலில் தைரியம் வளர்ப்பாள் தமிழன்னை. ஆ கருவினில் வளரும் மழலையின் உடலில் தைரியம் வளர்ப்பாள் தமிழன்னை. களங்கம் பிறந்தால் பெற்றவள் மானம் காத்திட எழுவான் அவள் பிள்ளை. அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா. வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார்? வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார்? மாபெரும் வீரர் மானம் காப்போர் சரித்திரம் தனிலே நிற்கின்றார். அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா. ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, தாயகம் காப்பது கடமையடா, தாயகம் காப்பது கடமையடா. அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா. மீண்டும் சந்திப்போம் வாசுகி.
Bye, sir.
நன்றி. மீண்டும் அடுத்த வெள்ளிக்கிழமை இரவு 8 மணிக்கு சந்திப்போம்.